ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் என்ன ஒரு விஷயம் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, KAMRUDIN செஞ்ச ஒரு விஷயம் தான் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அவர் KAMRUDIN ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ட்விட்டரில் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் லைவுக்கு வரப்போகிறதாகவும் சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம பார்வதிக்கு அந்த லைவ் மூலமாக கிடைச்ச அந்த மாசான அந்த வரவேற்பை பார்த்து இப்போ நம்ம கம்ருதீனும் அவங்க ஃபேன்ஸுக்கு அந்த ட்ரீட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காரு. இந்த இடையில தான் சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் வைரலாக போகுது. KAMRUDIN வந்து இப்போது நிறைய சொத்து வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போகுது. இதுக்கு பின்னாடி இருக்கிற சில விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். KAMRUDIN வந்து இன்னைக்கு பிக் பாஸ் மூலமாக ஒரு உள்ளே போயிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து இந்த மாதிரி ஃபேன்ஸ் கிட்ட இருந்து நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் வந்திருந்தாலும் அவர் கடந்து வந்த அந்த லைஃப் வந்து எல்லா கிட்ஸ் மாதிரியும் ரொம்ப ஈஸியாக கிடையாது. ஏன்னா அவ்வளோ கஷ்டத்துலேருந்து அவர் வந்திருக்கிறாரு. இதை நான் சொல்லலைங்க, அவங்க அக்காவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க கம்ருதீனை பற்றி. ஏன்னா கம்ருதீனோட பேரண்ட்ஸ் அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் 1 வயசு, 2 வயசு, 5 வயசு, 10 வயசு கிடையாதுங்க. 30 இயர்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க அம்மாவுக்கு வந்து மேரேஜ் ஆகும்போது 30 வயசு, அவங்க அப்பாவுக்கு வந்து 65 அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பேரண்ட்ஸ்க்கு கிட்ட தான் KAMRUDIN வந்து வளர்ந்தார். வளர்றப்போ அவங்க அம்மா வந்து நிறைய லவ்வும் கேரும் அவங்களுக்கு கொடுத்துருந்தாலும் அவங்க அப்பா வந்து நிறைய இடத்துல வந்து அவரை திட்டி அடித்து அந்த மாதிரி தான் வளர்த்திருக்கிறாங்க.
ஆனால் அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, KAMRUDIN வந்து சின்ன வயசுலேயே பாடி ஷேமுக்கு ஆளாயிருக்காரு. அதுக்கப்புறமேலு அவனுடைய வாழ்க்கை வந்து இப்போ வந்து அவன் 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 அவன்கிட்ட எல்லாரும் சொல்றது என்னன்னா, KAMRUDIN ரொம்ப கேரா இருக்காரு, அவன் இருக்கிற இடத்தையே ரொம்ப ஹாப்பியாக வச்சிருப்பான், அதுதான் KAMRUDIN அப்படின்னு சொல்லிட்டு divya ganesh கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. ஏன்னா நிறைய கஷ்டங்களை, நிறைய வேதனைகளை சின்ன வயசுல இருந்து அவன் ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி இன்னைக்கு வந்து அவன் ரொம்ப ஒரு ஹார்ட் ஆயிட்டான். இப்போ ஒரு கறியை ரொம்ப நேரம் வேக வச்சா எப்படி இருக்கும், அது ரப்பர் மாதிரி ஆயிடும்ல, அது மாதிரி தான் அவனுடைய மனசும். சின்ன வயசுல இருந்தே நிறைய கஷ்டங்களை பார்த்து பார்த்து அவனுடைய மனசு ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு பர்சனாக தான் அவன் இருந்தான். அதுக்கப்புறமேல் தான் மீடியா லைஃப்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் லைட்டாக கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பித்தான். ஆனால் அவன் இன்னும் முழுசாக சேஞ்ச் ஆகலை. ஆனால் சின்ன வயசுலேருந்து நிறைய பேருக்கு வந்து எல்லா விஷயங்களும் அப்பா அம்மா மூலமாக ஈஸியாக கிடைச்சிடும். அப்பப்போ நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ நமக்கு ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு முக்கியமான விஷயம் என்ன, நமக்கு வந்து ஒரு தைரியம். ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு தைரியம், அதுக்கப்புறம் நம்பிக்கை, லைஃப்பை எப்படி அந்த ஹார்டான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் டேக்கிள் பண்ணணும், ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும் ஒவ்வொரு லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்டேஜ், அதாவது நமக்கு வந்து ஒரு ஸ்கூலிங், அப்புறமேலு காலேஜ், டீனேஜ் அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய ஸ்டேஜில் அப்பாவும் அம்மாவும் மாறி மாறி நம்ம கூட வந்து நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி கம்ருதீனுக்கு வந்து கிடையாது. ஒரு நார்மலான கிட் வந்து நம்ம தன்னுடைய லைஃப்பை அப்பா அம்மா கூட எப்படி ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாரோ அப்படி அவனுக்கு கிடையாது. அவன் வந்து பார்த்தது ஃபுல்லாமே கஷ்டங்கள் தான். அதனால தான் அவன் எப்படியாவது ஜெயிச்சு லைஃப்ல மேலே வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீனோட அக்கா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, அவன் வந்து இந்த மாதிரி மீடியா லைஃப்குள்ள வந்ததுக்கு அப்புறமேலு அவன் எப்படியும் சக்ஸஸ் ஆயிடுவான்னு நான் நினைக்கும் போது தான் அவனுக்கு அந்த ஃபர்ஸ்ட் விஷயம் நடந்துச்சு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து பிரதீபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை லவ் பண்ணனான். அவங்க வேற யாரும் கிடையாது, குமரனா அவன் மகாநதி சீரியல்ல ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருந்தான்ல, அப்போ வந்து ஸ்டார்டிங்ல இப்ப இருக்கிற கங்காக்கு பதிலாக முன்ன ஒரு கங்கா இருந்திருப்பாங்க. அதுதான் அவனுடைய ஃபர்ஸ்ட் லவ்வர். அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு அழகான ஒரு கப்புள்ஸ். அவங்க அவ்வளோ ரொம்ப ஆத்மார்த்தமா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா KAMRUDIN வந்து பிரதீபா அவ லைஃப்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நிறையவே சேஞ்ச் ஆனா, அதை நானே நிறைய நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். ஆனா திடீர்னு அவங்க லைஃப்குள்ள என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, ஒரு பிரிவு வர ஆரம்பிச்சிச்சு. அது நான் KAMRUDIN கிட்ட நிறைய தடவை கேட்டிருக்கேன், அவன் சொல்லலை. ஆனா அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட அதை கேட்கறத நான் நிறுத்திட்டேன். ப்ளீஸ் அதுலேருந்து
அவனை வெளியில வர சொல்லி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஃபர்ஸ்ட் லவ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதில்ல. லவ் அப்படிங்கிறது நம்ம லைஃபோட ஒரு பார்ட் தானே தவிர லைஃபே அது கிடையாது. அதை வந்து நான் அவனுக்கு சொல்லி புரிய வைக்க ரொம்ப நாள் எடுத்துச்சு. அவன் அந்த ஃபர்ஸ்ட் லவ் ஃபர்ஸ்ட் பிரேக்கப்ல இருந்து வெளியில வரத்துக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கு காரணம் அவன் சின்ன வயசுல இருந்து ஃபேஸ் பண்ண அந்த அவமானங்கள், அந்த அந்த கஷ்ட காலங்கள். ஏன்னா அவன் அவன் வந்து அவன் சொல்லுவான், நான் அவன் நிறைய அவமானப்பட்டிருக்கான், அதனால தான் லைஃப்ல சக்ஸஸ் ஆகிறத அவன் வெறியா வச்சிருந்தான். அதனால தான் நான் வந்து ஒரு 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 நேரத்தில் வந்து அவன் பிக் பாஸ்ல லூஸ் பண்ண மாதிரி இருக்கும்போது கூட நான் அவனை பயங்கரமாக திட்டிட்டு வந்தேன். என்னால் அவனை எப்பயுமே திட்ட முடியாது. ஏன்னா அம்மா அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துலேருந்து நான் அவனை பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ அவனை என்னால் எப்பவுமே திட்ட முடியாது, அவனை ஹர்ட் பண்ணுற மாதிரி என்னால் நடந்துக்க முடியாது. ஆனால் அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அவன் லைஃப்பில் ஜெயிக்கணும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே கஷ்டங்களை பார்த்த எங்கனால வாழ்க்கையில் வந்து நான் பரவாயில்ல, ஆனால் அவன் ஜெயிக்கணும். ஏன்னா அவன் நிறைய கஷ்டப்பட்டிருக்கான், அவமானப்பட்டிருக்கான். லைஃப்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 20 to 25 years போயிடுச்சு. அதனால தான் அவனுடைய லைஃப்ல எனக்கு வந்து அவனை விட கேர் அண்டு ஒரு தாட்ஃபுல்லாக நான் இருக்கிறேன், எங்கேயும் தப்பு நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரங்கள் அவன் எடுக்கிற முடிவு கூட சரியா இருக்கும், ஆனால் அந்த முடிவுகள் வந்து இன்னும் சரியா இருக்குமா, இன்னும் ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவும் அவேரா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்லியிருந்தாங்க. அதனால தான் ஒரு தடவை பிக் பாஸ்ல வந்து அவரோட லவ் பத்தி சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி நாங்கள் எப்படி லவ் பண்ணணும், எப்படி அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஆதிரை வந்து சொல்லியிருப்பாங்க. தேவையில்லாம கேமராமேன் வந்து ஆதிரைக்கு ஃபோக்கஸ் வச்சுட்டு இருப்பாரு, அது ஏன்னு தெரியல. எல்லாரும் ஆதிரை தான் மேபி கம்ருதீனோட ஃபர்ஸ்ட் லவ்வா அப்படிங்கிற மாதிரி கூட சில நேரம் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா ஆதிரை அவங்க கம்ருதீனோட ஃபர்ஸ்ட் லவ் கிடையாது. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் லவ் பேரு பிரதீபா. அப்புறம் அதுல இருந்து அவர் ரெக்கவர் ஆகி வந்ததுக்கு அப்புறமேலு
அவன் எப்படியோ அதுலேருந்து வெளியில் வந்துட்டான். அப்புறமேல அந்த மகாநதியில் அந்த கேரக்டரை அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தான் அவன் பிக் பாஸ் சான்ஸ் வந்து அவனுக்கு கிடைச்சிச்சு. மேபி இது வந்து அவனுடைய லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் பிக் பாஸ்குள்ளே போய் அவன் ஸ்டார்டிங்கில் நடந்துக்கிறத நீங்கள் எல்லாருமே நிறைய நேரம் பார்த்துருப்பீங்க. ஹார்ஷாகவே தான் பிஹேவ் பண்ணுவான். அவன் சிரிக்கிறதோ அந்த இதோ அதெல்லாம் ஸ்டார்டிங்கில் கிடையாது. ஆதிரையும் கம்ருதீனும் அவ்வளோ சண்டை போடுவாங்க. கிட்டத்தட்ட ஆதிரைக்கும் கம்ருதீனுக்கும் ஒரு நாள் சண்டை வந்ததை பார்த்துட்டு மொத்த கண்டஸ்டன்ஸுமே ஆதிரையை சமாதானப்படுத்த போயிடுவாங்க. நம்ம விஜே பார்வதி ஒருத்தி மட்டும்தான் கம்ருதீனை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிடா விடு, ஓகே it's okay பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி KAMRUDIN வந்து எந்த பாயிண்ட்ல வந்து விஜே பார்வதி கிட்ட அந்த ஒரு ஜென்டில் கேரை ஃபீல் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதே மாதிரி தான் பார்வதிக்கும். பார்வதியும் எங்கே KAMRUDIN கிட்ட அந்த ஒரு சின்ன சேஃப் அண்ட் செக்யூரிட்டியை ஃபீல் பண்ணாங்கன்னு தெரில. அந்த ரெண்டு பாயிண்ட் தான் அவங்கள இன்னமும் இதாக வச்சிட்ருக்கு. ஏன்னா இன்னைக்கு வைப் வித் பார்வுல KAMRUDIN வந்து அவ்வளோ போல்டாக வந்து பார்வதி கிட்ட கேட்பாங்க, என்னானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. நீ சபரி அப்போ ஏன் வந்து ரெட் கார்டு வாங்குற அளவுக்கு நீ ஏன் அவனை கம்ப்ளைண்ட் பண்ணலை, நீ அன்னைக்கு அவனை விட்டது தான் இன்னைக்கு எவ்வளோ தூரம் வந்து நின்றுருக்குது பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு KAMRUDIN வந்து சொல்லுவார். நான் அதை ஸ்போர்ட்டிவாக தான்டா எடுத்துக்கிட்டேன், அது ஒரு கேமு, அதில் போய் நான் ஓவர் ரியாக்ட் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நான் மேபி பொண்ணு அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த விஷயத்தை பெருசாக பார்க்கலாம். பட் நான் மேபி சபரியை பண்ணியிருந்தா அது என்னமோ அதுவும் கேமாக தான் இருந்திருக்குமே தவிர இதில் ரெண்டு பேருமே ஓவர் ரியாக்ட் பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அது மற்றவங்க வேணால் நம்ம sandra வேணா அவங்க அந்த மாதிரி ஏன் பண்ணினாங்கன்னு சொல்லிட்டு இன்னமும் எனக்கு அந்த ஓவர் டூக்கு காரணம் புரியல. ஆனால் நான் வந்து இந்த கேமை கேமாக தான் பார்த்தேனே தவிர ஒருத்தரை பழி வாங்கணும், ரிவெஞ்ச் பண்ணணும், எவிக்ட் பண்ணணும் அளவுக்குலாம் நான் நினைக்கல. அவங்க நல்லா விளையாடலைன்னா அவங்க எவிக்ட் ஆகுறாங்க. ஆனால் நான் வந்து ஒவ்வொருத்தரையும் எவிக்ட் ஆகி நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளும் நான் நினச்சதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.